இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சமீபத்திய கருத்து கணிப்புகளின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது யார் வெற்றி பெறுவார்கள்? திமுக தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்குமா அல்லது அதிமுக கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுமா? மூன்றாவது அணி வலிமையாக தமிழக அரசியலில் கால் ஊன்றுமா என்பதை பற்றியெல்லாம் பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கின்றன. அதை பற்றி கூறுகின்ற பொழுது இன்றைய நிலைமையில் திமுக ஆட்சியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. மக்களுடைய கோபம் திமுகவின் மீது இன்றைக்கு திரும்பி இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் திமுகவின் மீது திரும்பி இருக்கின்ற கோபத்தை ஓட்டுகளாக மாற்றுகின்ற சக்தி அதிமுக கூட்டணிக்கும் இல்லை. மூன்றாவது அணி அமைக்கப் போவதாக சொல்கின்ற தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சியை நடத்துகின்ற விஜய்க்கும் இல்லை என்று ஒரு கருத்து கணிப்பு பரபரப்பான செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. நேற்று கூட திருமாவளவன் பேசுகின்ற பொழுது திமுக கூட்டணியில் நாங்கள் வலிமையாக இருக்கிறோம், திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது, திமுகவிற்கு நான்கு ஓட்டுக்கள் விழுந்தால் அதிலே ஒரு ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஓட்டாக இருக்கும். அந்த அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியை வலிமையாக ஆதரிக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதை போலவே கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சிகள், வைகோவுடைய மறுமலர்ச்சி திமுக, இந்த கூட்டணி வலிமையாக இருக்கிறது. அண்ணா திமுக கூட்டணி இன்று வரை வலிமையாக இல்லை. அண்ணா திமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு இருந்தாலும் கூட சொல்லிக் கொள்கின்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு வங்கி இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி எப்படியாவது அண்ணா திமுகவை வளைத்து கூட்டணி ஆட்சி என்று சொல்லி அதன் மூலம் மறைமுகமாக தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கொண்டு வரத்தான் முயற்சி செய்கிறார்கள். அண்ணா திமுகவிற்குத்தான் ஓட்டு விழுமே தவிர பாரதிய ஜனதா கட்சி மறைமுக ஆட்சி என்று சொன்னால் நிச்சயமாக அண்ணா திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுகின்ற நிலையில் மக்கள் இல்லை என்று ஒரு கருத்து கணிப்பும் வெளியாகி இருக்கிறது. சரி, அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தால், ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ஐயாவின் தலைமையில் இணைந்தால் மட்டுமே அதிமுக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் எப்படி என்று கேட்டால், தேவையில்லாமல் பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணிக்குள் குழப்பம் விளைவிக்காமல் இருந்தார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அண்ணாமலை இன்று ஒரு பேச்சை பேசுகிறார், நாளை ஒரு பேச்சை பேசுகிறார். அவர்கள் கட்சியிலேயே ஒற்றுமையில் இல்லை.
பாரதிய ஜனதா கட்சியிலேயே ஒருமித்த கருத்துக்கள் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியே ஆளுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்மெண்டை விடுகிறார்கள், ஆளுக்கு ஒவ்வொரு கூற்றை சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவை போலவோ அல்லது எம்ஜிஆரை போலவோ மக்கள் செல்வாக்கு பெற்ற வலிமையான தலைவர் கிடையாது. அவர் ஜெயலலிதா இறந்ததற்கு பிறகு ஏதோ ஒரு வேகத்தில் அதிமுகவின் தலைமை பொறுப்புக்கு வந்தவர் தானே தவிர ஜெயலலிதாவை போல எம்ஜிஆரை போல மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர் இல்லை. அதே நேரத்தில் எம்ஜிஆர் காலத்தில் மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்வதற்கு அதிமுகவிலே பல தலைவர்கள் இருந்தார்கள். எம்ஜிஆருக்கு அடுத்து காளிமுத்தை போன்றவர்கள், வலம்புரி ஜானை போன்றவர்கள், ஏன் இன்றைக்கு திமுகவிலே இருக்கின்ற ஜெகத் ரட்சகன் கூட அன்றைக்கு அதிமுகவின் மிகப்பெரிய பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டவர் தான். எம்ஜிஆருக்கு கீழே இரண்டாம் நிலை தலைவர்கள் பாபு சண்முகம், இன்னும் பலர் இருந்தார்கள் அதிமுகவில். அதிமுகவுடைய கொள்கைகளை எம்ஜிஆரை பற்றி, அவருடைய புகழை பற்றி மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று அவற்றை ஓட்டுகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய வலிமை இருந்தாலும் கூட அவரோடு சேர்ந்து எம்ஜிஆருக்கு உறுதுணையாக, எம்ஜிஆருக்கு பக்கபலமாக மிகப்பெரிய பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள் அதிமுகவில் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதிமுகவில் அந்த நிலை இல்லை. அதே நேரத்தில் அதிமுகவிற்கும் இன்று வரை கூட்டணியும் சரியாக அமையவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்கு வந்தால் மட்டுமே அதிமுக குறைந்த ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும். அதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. அதற்குள் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டு தேர்தலை சந்திப்பதற்கு நிச்சயம் தயாராகும் என்று பல அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறார்கள். அரசியல் கருத்து கணிப்புகளும் அதைத்தான் சொல்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அந்த சூழ்நிலையின் அடிப்படையில் அதிமுகவோடு கூட்டணி வைத்து சரியான தொகுதி பங்கீடு நடந்தால் மட்டுமே அதிமுக கூட்டணி வெற்றி பெற முடியும். அதே நேரத்தில் அதிமுக கூட்டணிக்கு தென் தமிழகத்தில் மிகப்பெரிய பலவீனம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்தால் வட தமிழகத்தில் அதிமுக கூட்டணி வலிமை பெறும். வட தமிழகத்திலும் சரி, தென் தமிழகத்திலும் சரி பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக இல்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தென் தமிழகத்தில் வலிமை இல்லாமல் தான் இருக்கிறது. ஆகவே எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், தினகரன் போன்றவர்களையும் அண்ணா திமுகவிற்குள் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியை போல அண்ணா திமுக கூட்டணி வலிமையாக இல்லை. அண்ணா திமுக கூட்டணியை வலிமையாக கட்டமைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தேவையில்லாமல் பிரச்சனைகளை உருவாக்குவதை விட்டுவிட்டு அண்ணா திமுக கூட்டணியில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலிலேயே கூட்டணி ஒருங்கிணைந்து செயல்படாத காரணத்தால் தான் அதிமுக கூட்டணி தோற்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் அண்ணா திமுக தனித்து போட்டி, பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்து போட்டி, இவற்றால் பாரதிய ஜனதா கட்சி தோற்றது, அண்ணா திமுக தோற்றது, பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றது. இவர்கள் பிரிந்திருந்த காரணத்தால் அந்த ஓட்டுகளை திமுக அறுவடை செய்தது. அதை போலவே இன்னொரு சூழ்நிலை உருவாக வேண்டும் என்றுதான் திமுக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் என்கின்ற கட்சி அதிமுக ஓட்டுகளை பிரிக்கின்ற வாய்ப்பு மிக மிக குறைவு என்றுதான் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் திமுக ஓட்டுகளையும் பெறுகின்ற வாய்ப்பு தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடையாது. புதிய வாக்காளர்களை மட்டுமே தமிழக வெற்றி கழகமான நடிகர் விஜயின் கட்சி ஒன்று அல்லது இரண்டு பர்சன்ட் ஓட்டுகளை மட்டும்தான் பெறும். சீமானை பொறுத்தவரை இந்த தேர்தலில் எட்டு சதவீத ஓட்டுகளை விட இன்னும் ஓட்டுக்கள் குறையும். அவர் தனித்து போட்டியிடுகின்ற பொழுது ஏற்கனவே அவரோடு இருந்த பல நிர்வாகிகள் அந்த கட்சியை விட்டு வெளியேறி வெவ்வேறு கட்சிகளில் இணைந்து விட்டார்கள். ஆகவே சீமானும் சற்று பலகீனமாகத்தான் இருக்கிறார். அவர் பேசலாம், செயல்படலாம், மக்கள் மத்தியிலே போய் நின்று தன்னுடைய கருத்துக்களை சொல்லலாம். சென்ற தேர்தலிலே பெற்ற எட்டு சதவீத ஓட்டுகளை கூட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சீமானும் பெற முடியாது. கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, ஒருங்கிணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கூட்டணி இணைந்து வலிமையாக இருக்கின்ற பொழுது அதே நேரத்தில் விஜயகாந்த் கட்சியினுடைய தேமுதிகவையும் அண்ணா திமுகவுக்கு கொண்டு வருகின்ற பொழுதுதான் அண்ணா திமுக வெற்றி பெற முடியும். இல்லையேல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் அண்ணா திமுக தோல்வியைத்தான் சந்திக்கும், திமுக தான் வெற்றி பெறும் என்று பல கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.